சிங்கங்கள் காட்டின் ராஜா. ஏனென்றால் எந்த சூழ்நிலைகளை எப்படி கையாள்வது என்பது சிங்கத்திற்கு தெரியும். எல்லாவற்றுடனும் எப்போதும் அது மோதுவதில்லை. தேவைப்படும் போது தனது உணவிற்காக எதை வேட்டையாட வேண்டும் என்பதை துல்லியமாக கணிக்கும், கண்காணிக்கும். எந்த கூட்டத்தையும் தோற்றுவிடுவோம் என்று தெரிந்தாலும் போராடும் அல்லது முதலிலேயே ஒதுங்கிவிடும், புறமுதுகிட்டும் ஓடும். ஆண் சிங்கம்தான் சிங்க குடும்பத்தை நிர்வகிக்கும், போராடும், எதையும் எதிர்த்து நிற்கும். காட்டின் மன்னன் என்பார்கள். அந்த காட்டு மன்னனுக்கு நாட்டு மன்னர்களால் தான் அழிவு ஏற்பட்டது. மன்னர்கள் ஆட்சி காலத்தில் சிங்கம் புலியை வேட்டையாடுவது பெருமை, வீரம் என நினைத்தார்கள். சிம்மாசனத்தில் இருப்பதையே மன்னர்கள் பெருமையாக நினைத்தார்கள். அதற்காக காட்டின் பல பகுதிகளில் இருந்தும் பல கூட்டங்களாக பிரிந்து நின்று, வட்டமாக வளைந்து நின்று, பறையடித்து, ஒலி எழுப்பி, தீ வைத்து ஏதாவது மேடான அல்லது பள்ளமான பகுதிக்கு மிருகங்களை ஒதுக்கி வருவார்கள். மிருகங்கள் கூட்டாக சேர்ந்து வரும்போது மன்னன் வேட்டையாட நினைக்கும் சிங்கத்தை மட்டும் அரண் போல் பூட்டி மற்ற விலங்குகளை விட்டுவிடுவார்கள். பின் மன்னன் வருவார். குறிப்பிட்ட தூரத்தில் சிங்கத்தை வேட்டையாடி நான் தான் இந்த காட்டிற்கும் நாட்டிற்கும் அரசன் என வீரவசனம் பேசி சிங்கத்தின் தலையை கொய்து பதப்படுத்தி பாடமாக்கி தன் அரச அவையிலோ மாட மாளிகைகளிலோ வைத்துக் கொள்வார்கள். இந்திய மன்னர்கள் விலங்குகளின் எண்ணிக்கையை பொறுத்து வேட்டையாடினார்கள். சிங்க வேட்டை என்பது பெரும்பாலும் பெருமைக்காக மட்டுமே தவிர உணவிற்காகவோ சிங்கத்தால் ஆபத்து என்பதற்காகவோ நடைபெற்றது இல்லை. மொகலாயர்கள் ஆட்சி காலத்திலும் வெள்ளையர்கள் ஆட்சி காலத்திலும் சிங்கம் அதிக அளவில் வேட்டையாடப்பட்டிருக்கிறது.
மொத்தத்தில் சிங்கத்தை நேருக்கு நேர் வேட்டையாடிய மன்னர்கள் குறைவு. வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில், அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில், வெள்ளையர்கள் வீரத்தையும் தாண்டி பொழுதுபோக்காக எடுத்துக்கொண்டு தீவிரமான வேட்டைகளில் ஈடுபட்டனர். கடைசியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு துவக்கத்தில் இந்தியாவில் ஆயிரம் சிங்கங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சுதந்திரம் அடையும் போது அது இருபதற்கும் குறைவாக குறைந்து போனது. அதன் பிறகு இந்திய அரசாங்கம் சிங்கங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க நினைத்து தேர்வு செய்தது.
மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்கள் சேனலுடன் இணைந்திருங்கள்.